வணக்கம், நான் உங்கள் கௌசி. தமிழர் பண்பாடு பற்றி, இந்த பண்பாடு வெளிநாடுகளில், புலம்பெயர்ந்த தேசங்களில், அதாவது ஜெர்மனியில் எவ்வாறு மாற்றம் பெற்றிருக்கின்றது, பண்பாடு எப்படியானது என்பது பற்றி தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். வாருங்கள், காணொலிக்கு போவோம். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்பதற்கமைய சிறந்த பண்பாட்டு அம்சங்களை கொண்ட இனம். எந்த கண்டத்துக்கு சென்றாலும் தமிழன் என்றால் சிறந்த கலாச்சாரத்தை கொண்ட ஒரு இனம் என்று போற்றப்படுகின்றோம் நாம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என நன்னூலிலே பவணந்தி முனிவர் குறிப்பிட்டபடி நாம் நல்வதை ஏற்று அல்லதை தவிர்த்ததனாலேதான் இன்று நாங்கள் சிறந்து விளங்குகின்றோம். தமிழர் பண்பாடு என்று சொல்லுகின்ற போது முதலிலே பண்பாடு என்றால் என்ன என்பதை நாங்கள் நோக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் எப்போதும் பண்பாட்டு கலப்பு, பண்பாட்டு அசைவு என்று பண்பாட்டின் பரிமாணங்கள் மாறிக்கொண்டுதான் இருக்கின்றன. அறுபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ஹோமோ பேரினத்தின் சிம்பான்சிகளுக்கு பொதுவான மூதாதையர்கள் தோன்றியிருக்கிறார்கள். பரிணாம வளர்ச்சியின் மனித இனம் பிறந்து இறந்து பின் புதிதாய் பிறந்து பிறந்து என தொடர்ந்து வாழ்ந்து வருகின்றது. காலத்திலே உண்ணுவதற்கும் உறங்குவதற்கும் ஆக வாழ்ந்த மனிதனின் சிந்தனை வளர்ச்சி உற்றதன் காரணத்தாலே மனிதனின் பண்பாட்டு கூறுகளில் காலத்துக்கு காலம் மாற்றம் ஏற்பட்டு கொண்டுதான் வருகின்றன. காலநிலை, பௌதிக சூழலினால் பண்பாட்டு கூறுகளில் மாற்றம் ஏற்படுகின்றது. பண்பாடு என்பது எழுதப்படாத ஒரு சட்டம் என்றுதான் சுவாமி விவேகானந்தர் கூறியிருக்கின்றார். இதே போல பஸ்கால் கிஸ்பர்ட் என்ற அறிஞர் தன்னுடைய ஆய்விலே சொல்லியிருக்கின்ற சூழ்நிலை சமூக நிலைக்கு ஏற்ப உளம் சார்ந்து உருவாகுவதுதான் கலாசாரம் என்று அவர் சொல்லுகின்றார். அதாவது நிலத்தில பண்பட்ட நிலையை வந்து அக்ரிகல்ச்சர் என்பது போல மனதின் பண்பட்ட நிலையை பண்பாடு என்று அவர் சொல்லுகின்றார். இதே பொருளில் எமது பழந்தமிழ் இலக்கியங்கள் சொற்கள் கையாளப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல் என நெய்தற்கலியிலே பதினாறிலே வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது.
எனவே மனிதன் பண்பட்ட நிலையே பண்பாடு என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கின்றது. உதாரணமாக சங்க காலத்திலே கள்ளு குடித்தல் ஒரு கூறாக இருந்த போது அது குற்றமாக கருதப்படவில்லை. சமணருடைய வருகை அதை குற்றமாக காட்டியிருக்கின்றது. பெண்டீர் வந்து பலரை திருமணம் செய்யலாம், அந்த வாய்ப்புகள் இருந்தபோது அது பண்பாட்டு குறையாக சொல்லப்படவில்லை. எனவே காலத்துக்கு காலம் மாறுபாடுகள் ஏற்பட்டுக் கொண்டுதான் வந்திருக்கின்றன. மக்களது அறிவு நலம், கொள்கை நலம், ஒழுக்க நலம், வாழ்க்கை நலம் இவை போன்றவற்றை மேற்கொண்டு தமிழர்களோட பண்பாடு பண்பட்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது தமிழருடைய பண்பாடானது மொழி, இசை, இலக்கியம், வாழ்க்கை முறை, உணவு, உடை, ஓவியம், சிற்பம், நாடகம், திரைப்படம் போன்ற மனிதருடைய கலைப்பொருள்களிலும் நடவடிக்கைகளிலும் வெளிப்பட்டிருக்கின்றது. நாம் ஜெர்மனியை உற்று நோக்குகின்ற போது ஜெர்மனியிலே ஏறக்குறைய எட்டு கோடி முப்பது லட்சம் மக்கள் வாழுகிறார்கள். இதிலே கிட்டத்தட்ட பன்னிரண்டு மில்லியன் மக்கள் வேறு பண்பாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். மாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபது கணக்கீட்டின்படி ஜெர்மனியில் அல்லளவாக அறுபதினாயிரம் தமிழர்கள் வாழ்கிறார்கள். இவர்கள் பன்னிரண்டு மில்லியன் மக்களுடன் இணைந்து வாழுகின்ற போது பண்பாட்டு கலப்பு ஏற்படுவது தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது. இதிலே இருந்து பல் பண்பாட்டியம், அதாவது மல்டி கல்ச்சரலிசம் என்பதை நாம் காணுகின்றோம். வருகுடி பண்பாட்டினர் தமது பண்பாடுகளை பேணிக்கொள்ள வேண்டும் என்றும், அடுத்து பல்வேறு பண்பாடுகள் ஒரு நாட்டுக்குள் அமைதி வழியில் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதும் இவ்வித கருத்தாக இருக்கின்றது. அதாவது எங்களுடைய பண்பாட்டோடு தான் நாங்கள் இருக்க வேண்டும், அதே நேரத்திலே பல பண்பாடுகளோடு நாங்கள் வாழுகின்ற போது ஒரு அமைதி வழியிலே அது தொடர வேண்டும் என்றுதான் சொல்லப்படுகின்றது. இதன் வழியிலேதான் ஜெர்மனிக்குள் புகுந்த தமிழ் மக்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. உயர் பண்பாட்டின் சில அம்சங்கள் மனித இயல்புகளை அழுத்தி வைத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆயினும் ஜெர்மனியிலே வாழுகின்ற தமிழ் மக்களிடம் தற்போது காணப்படுவது கலப்பு பண்பாட்டாகின்றது. இதன்படி எல்லா வருகுடி குடியேற்றங்களும் பண்பாடுகளும் அரசின் தலையீடு இல்லாமலேயே கலந்து ஒன்றாகுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தமிழர் பண்பாட்டின் முக்கிய அம்சமாக கருதப்படுவது என்னுடைய தாய்மொழி தமிழ். அதிகமான மக்கள் பேசுகின்ற இருபது மொழிகளுக்குள் தமிழ் மொழியும் ஒன்றாக காணப்படுகின்றது. இவ்வாறான தமிழ் மொழி எமது பண்பாட்டை சுமந்து செல்லுகின்ற ஒரு வண்டியாக காணப்படுகின்றது. ஜெர்மனியில் எம்முடைய தமிழ் மாணவர்கள் தமிழ் மொழியை கற்பதற்கு நாட்டம் குறைந்தவர்களாகத்தான் ஜெர்மனியில் காணப்படுகிறார்கள். ஆயிரத்துக்கு மேற்பட்ட அந்நிய நாட்டு பிள்ளைகள் படிக்கின்ற பாடசாலையில் நாலு ஐந்து பிள்ளைகளே கூட ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கின்ற சந்தர்ப்பங்கள் தமது கல்வி மொழியைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். தம்முடைய வாழ்வாதார மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு, தம்முடைய மேற்கல்வியை தொடர்வதற்கும் ஜெர்மனி மொழியை இலகுவாக கை கொள்ளுகிற பண்பு எம்முடைய இளையவர்களுக்கு காணப்படுகிறது. அதனாலே ஜெர்மனியில் தமிழ் வளர்க்கும் பணியில் தமிழாலயங்கள், ஜெர்மனி கல்வி சேவை, கல்வி கழகங்கள் என்ற நிறுவனங்கள் எல்லாம் பணியாற்றுகின்றன. இவற்றை நடத்துகின்ற தலைமுறையினரின் பின் அடுத்த தலைமுறை மொழியை இந்த அளவுக்கு கொண்டு செல்லும் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இதற்கு கல்வி பயிலுகின்ற மாணவர்கள் தமிழ் கற்பதோடு மட்டும் நின்றுவிட்டு பயன்பாட்டை நிறுத்தி விடுகின்றார்கள். இதனாலேதான் மொழி பண்பாடு ஜெர்மனி மொழி பண்பாட்டை நோக்கி நகர்வதை நாங்கள் தடுக்க முடியாமல் இருக்கின்றது. அப்படி ஜெர்மனி மொழி பயன்பாடு இளம் தலைமுறைக்கு அவர்களுக்கு வாழ்க்கையை மேம்படுத்த ஒரு அத்தியாவசியமாகவும் அது இருக்கின்றது. அடுத்ததாக தமிழுடைய உணவை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அரிசி சோறு முதல் உணவாக இருந்ததுடன் பழந்தமிழர் வறுத்தும் சுட்டும் அவித்தும் செய்யப்படப்பட்ட அந்த உணவு வகைகளைத்தான் அதிகமாக உண்டார்கள். ஆனால் தமிழர்களுடைய உணவு வகையிலே மிளகாய் சேர்க்கும் வழக்கம் கிறிஸ்துவுக்கு பின் பதினைந்தாம் நூற்றாண்டிலேதான் தமிழ் நாட்டுக்குள்ளே அது வந்தது. அதற்கு முன் மிளகையே தமிழர்கள் பயன்படுத்தினார்கள். உப்புக்கு தனி இடம் இருக்கின்றது. பாஞ்சாலி சபதத்திலே பாரதி பாடலிலே நன்றி கெட்ட விதுரா சிறிதும் நாணமற்ற விருதா தின்ற உப்பினுக்கோ நாசம் தேடுகின்ற விதுரா என்று உப்பு எமது பண்பாட்டில் நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்துவதை இந்த பாடலிலே வந்து நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஜெர்மனியை பொறுத்தவரை தமிழர்களுக்கான உணவு வகைகள் அதிகமாக ஆசிய நாடுகளிலிருந்து இப்போது இறக்குமதி செய்யப்படுவதாலே அவற்றிலே பலவற்றை பெற்றுக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆனால் வளருகின்ற இளம் சமுதாயம் ஜெர்மனி, துருக்கி, இத்தாலி போன்ற நாடுகளின் உணவுகளை விரும்பி உண்ணுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆயினும் தமிழ் பெற்றோர்கள் வீட்டிலே எமது பண்பாட்டு உணவுகளை தான் சமைத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றார்கள். அதற்குத்தான் முக்கியத்துவமும் கொடுக்கின்றார்கள். பண்டை தமிழர்களுடைய அஹ் உணவை விட்டும் இப்போது உடையை நாங்கள் எடுத்து பார்த்தால் உண்பது நாழி உடுப்பது இரண்டே என்று புறநானூறு எடுத்து காட்டுகிறது. பண்டை தமிழர்களுடைய உடையை எடுத்து நோக்கினால் உண்பது நாழி உடுப்பது இரண்டே என்று புறநானூறு எடுத்து காட்டுகிறது. இடுப்பை சுற்றி ஒரு அரையாடை அணிந்து தோளிலே ஒரு மேலாடை போட்டார்கள். ஆங்கிலேயரும் வடநாட்டு முஸ்லிம்களும் வந்த பின்புதான் உடம்பிலே மேற்பகுதியிலே தைத்த ஆடை அணிகின்ற வழக்கம் வந்தது. இப்ப சிலப்பதிகாரத்துக்கு முந்தைய தமிழ் இலக்கியங்கள் பெண்கள் மார்பு கச்சை அணிந்ததற்கு சான்றுகள் இருக்கவில்லை, இல்லை. அப்படி இக்காலத்திலே பெண்கள் அணிகின்ற புடவை கூட தெலுங்கு தேச மக்களின் உறவினால் தான் வந்தது. முற்காலத்தில் இந்த புடவையானது மேலும் கீழும் அணிகின்ற ஒரு நீண்ட துணியைத்தான் குறித்து நின்றது. தற்போது புடவை தமிழர்கள் பெண்களின் பண்பாட்டு ஆடையாக இப்போது இருக்கின்றது.
ஜெர்மனியில் வாழுகின்ற எமது மக்கள் சேலை வேட்டி ஆடைகளை எமது விழாக்களுக்கும் ஆலயங்களுக்கும் அணிந்து செல்வதை எம்மவர்கள் பழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாளாந்தமான அணியும் ஆடைகளாக ஜெர்மனியர் அணிகின்ற காச்சட்டை மேலணி அணிய வேண்டிய அவசியம் தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது. காலநிலை பண்பாட்டை தீர்மானிக்கின்றது என்பதை இதிலிருந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. வருடத்தில் கூடுதலான காலப்பகுதி குளிர்காலமாக இருப்பதாலே காலத்துக்கேற்ற ஜெர்மனிய ஆடை பண்பாடு தமிழர்களுக்கு இலகுவானதாக அமைகின்றது. தமிழர்களின் திருமணத்தில் முக்கியமானது தாலி. அடுத்ததாக தாலிக்கு வருவோம். தலை நிமிர்ந்து வரும் ஆண்கள் பெண்களின் கழுத்திலே இருக்கின்ற தாலியை பார்த்து இவர்கள் திருமணமான பெண் என்று அறிவார்களா? கிறிஸ்துவுக்கு பின் பத்தாம் நூற்றாண்டு வரை தமிழ்நாட்டில் தாலி கலாசாரம் இருந்ததில்லை. திருமணச் சடங்குகள் பற்றி பாடுகின்ற ஆண்டாள் பாடல்களிலும் தாலி இல்லை. ஆண்களே புலித்தலை தாலியை அணிந்திருந்தார்கள். இரும்புலி எயிற்று தாலி இடையிடை மணவு கோத்து என்று வருகின்ற பெரிய புராண வரிகள் வந்து ஆண்கள் அணிகின்ற தாலி பற்றி எடுத்து காட்டியிருக்கின்றது. ஆனால் பத்தாம் நூற்றாண்டிலிருந்து தாலி தமிழர் பண்பாட்டில் புனிதமான ஒன்றாக கருதப்பட்டது. இவ்வழக்கம் என்று ஜெர்மனியில் வாழும் பண்பாட்டை பாதுகாக்கும் மக்களிடம் இன்னும் இருக்கின்றது. ஆனால் கலாசார கலப்பினால் வேற்று இனத்தவரை திருமணம் செய்கின்ற இளையவர்கள் மோதிரம் மாற்றுவதுடன் நின்று விடுகின்றனர். சிலர் இரண்டு கலாச்சார முறைகளிலும் திருமணத்தை நடத்துகின்றார்கள். திருமண ஆடையாக ஐரோப்பியர்களுடைய நீண்ட ஆடையை பெண்கள் அணிகின்றார்கள். ஆண்கள் கோட் அணிவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தமிழர்களுடைய பண்பாட்டு அம்சங்களை வளர்கின்ற இளம் தலைமுறையினருக்கு அறிவுறுத்தி கொண்டே இருப்பதற்காக ஜெர்மனியில் வருடா வருட விழா என்று நடத்தப்படுகின்றது. இதிலே கரகாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், காவடியாட்டம் போன்ற கலைகளும் தமிழர்களுடைய உணவு வகைகளும் ஆடை வகைகளும் காட்சிக்கு வைப்பதோடு கலை நிகழ்வுகள், அதற்குரிய வியாபார நிலையங்கள் போன்றவை காட்சிப்படுத்தப்படுகின்றன. பெருந்திரளான மக்கள் இதிலே கலந்து கொள்வதுடன் தம்முடைய இளம் தலைமுறையினரை அழைத்து வருவதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. எமது தலைமுறை இருக்கும் வரை தமிழர்களின் பண்பாட்டை வளர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டே வருவோம். ஆனால் எதிர்காலம் எப்படி இருக்கின்றது என்பது கேள்விக்குரியே. நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.